ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் இப்பதிவினை பார்க்கும் அனைவருடையும் திருப்பாதங்களை அப்பன் முருகன் திருப்பாதங்களாக நினைத்து கைகூப்பியும் கைதொழுதும் வணங்கி இப்பதிவினை செய்கின்றோம். உளுந்தையில் அருள்பாலிக்கும் கண்டி கதிர்காம கந்தன் முருகன் மீது ஒரு திருப்புகழ் போல் அவர் மீது ஆறு முகங்களும் ஈராறு தோள்களுடன் அருள்பாலிக்கும் அப்பன் முருகனுக்கு ஒரு பாட்டாக இப்பாட்டை நாங்கள் அந்த கோயிலுக்கு பதிவு செய்து பாடியுள்ளோம். அந்த பாட்டை இப்பொழுது நேரிசை பாட்டாக உங்களுக்கு பதிவு செய்கின்றோம். மங்களம் பொங்கும் தன்னாலே, மங்களம் பொங்கும் தன்னாலே, உளுந்தை கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே மங்களம் பொங்கும் தன்னாலே. சங்கடம் யாவும் தீர்ந்துவிடும், சங்கடம் யாவும் தீர்ந்துவிடும், சிவ சக்தியின் மகனை நினைத்தாலே மங்களம் பொங்கும் தன்னாலே. உளுந்தை கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே மங்களம் பொங்கும் தன்னாலே. எங்கும் அவன் அருளாட்சி நிலையாகும், எங்கும் அவன் அருளாட்சி நிலையாகும், காணும் இடமெல்லாம் அவன் காட்சி உருவாகும். எங்கும் அவன் அருளாட்சி நிலையாகும், காணும் இடமெல்லாம் அவன் காட்சி உருவாகும். செங்கமல பாதமவன் திருப்பாதம், செங்கமல பாதமவன் திருப்பாதம், கண்டு தரிசனம் செய்பவர்க்கு வாழ்வில் இன்பமே எப்போதும். கண்டு தரிசனம் செய்பவர்க்கு வாழ்வில் இன்பமே எப்போதும். மங்களம் பொங்கும் தன்னாலே. கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே மங்களம் பொங்கும் தன்னாலே.
தங்கமென ஜொலிக்கும் அவன் ஆறு திருமுகங்கள், தங்கமென ஜொலிக்கும் அவன் ஆறு திருமுகங்கள், அருள் தந்து நம்மை காக்கும் அவன் 12 கரங்கள், அருள் தந்து நம்மை காக்கும் அவன் 12 கரங்கள். தங்கு தடை இல்லாமல் வெற்றி தரும் அவன் கைவேல், தங்கு தடை இல்லாமல் வெற்றி தரும் அவன் கைவேல். நம்பி வந்தவரை வாழ வைக்கும் அவனது திருக்கோயில், நம்பி வந்தவரை வாழ வைக்கும் அவனது திருக்கோயில். மங்களம் பொங்கும் தன்னாலே கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே மங்களம் பொங்கும் தன்னாலே, மங்களம் பொங்கும் தன்னாலே. இப்படியெல்லாம் அவர் மங்களம் பொங்க கலியுக வரதன் அருள்பாலிக்கின்றார். மங்களம் பொங்கினாலே எல்லா வளமும் அங்கு நிறைந்து நிற்கும். மங்களம் என்பது சுபிட்சத்தின் பொருளாக விளங்கும் இடமாக இருக்கின்றது. அதனால் அவருடைய மங்களம் பொங்க நாம் மனதுருக அவரை வணங்குவோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் சகல செல்வங்களும் வளங்களும் தந்து அருள்பாலிக்கும் கலியுக வரதன் அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். சண்முகா சரணம் சரணம், ஆறுமுகா சரணமே சரணமே. ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் முருகா சரணம் சரணம் சரணம், சண்முகா சரணமே சரணமே சரணமே.